திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே எழுபத்தி ஆறாவது திருப்பதிகம் திருக்கழுமலம். திருமுறை ஒன்று நூற்றி இருபத்தாறாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இல்லை பெரிய பதிகம். பந்தத்தால் வந்து எப்பால் பயின்று நின்ற உம்பர். அந்த சீர்காழி பதிக்கு பெருமானுடைய அன்பை பெறுவதற்காக அந்த மண்ணுலகத்துக்கு வரக்கூடிய தேவர்களும் அப்பாலே சேர்வாய் ஏனோர் கான் பயில் கண முனிவர்களும் கணபாடிகள் நல்ல முனிவர்கள் எல்லாம் காட்டிலே இருந்து வழிபாட பண்ணக்கூடிய பெரு அந்த முனிவர்களும் சிந்தித்தே வந்திப்ப பெருமானையே அப்படி சிந்தித்து அப்படி வழிபாடு பண்ணி சிலம்பின் மங்கை தன்னோடும் சிலம்புன மலை இமவான் மகள் அதான் உமையோடும் சேர்வார் நாள் நாள் நீள் கையிலை திகழ் தரு பரிசு அதெல்லாம் பரிசுனா தன்மை. இப்போதும் திருக்கையிலே உமையோர் பாகனாக இருந்து சந்தித்தே இந்த பார் சனங்கள் நின்று தம் கணால் தாமே காண வாழ்வார் அத்தகவு செய்வ செய்தவனது இடம். தகவுனா சிறப்பு. கண்டேன் நானும் கண்ணால் நானும் கண்டேன் காண்க. அது மாதிரி நேர் காணல் நேர சுவாமி பார்க்கும்படி செய்யக்கூடிய இந்த கோவில். கந்தத்தால் இந்திக்கும் கமழ்ந்து, கந்தம்னா சுகந்தம், நல்ல மனம் எத்து திக்கமும் கமழ்ந்து இலங்கு சந்தனக்காடு ஆர் பூ ஆர் சீர் மேவும் கழுமல வளநகரே. இந்த கழுமல வளநகர் அப்படிப்பட்ட சந்தனம் வாசமும் பூ வாசமும் புகழ்தன் புகழ் சூழ்ந்த புகழ் சேர்ந்த கழுமலம் திருக்கழுமலம் சீர்காழி. பனிரெண்டு பேரிலே ஒன்று திருக்கழுமலம். இரண்டாவது பாட்டு. பிச்சைக்கே இச்சித்து, இச்சித்து என்பது விரும்பி, ரொம்ப விரும்பி பிச்சை எடுப்பார் அப்பா சிவபெருமான். நம்முடைய வினையெல்லாம் அவர் வாங்கணும் இல்லையா, அதுக்காக வர்றாரு. பிசைந்து அணிந்த வெண்பொடி நல்லா திருநீரை குழைச்சி பூசணும். காலைல சிவபூஜை பண்ணும்போது பதினாறு இடங்கள்ல நல்லா குழைச்சி நீரிடணும். உச்சியிலிருந்து நெற்றியிலிருந்து அப்படியே கண்டம், மார்பு, தோ தோல் பை, முட்டிக்கை, அந்த மணிக்கட்டு, அப்படி இந்த பக்கம் வலது கையும் இடது கையும் முதுகிலையும் மார்பினிலையும் அப்படியே வயிற்று தொப்பில் மேல் நோக்கியும் முட்டியிலையும் இரண்டு கால் முட்டியிலையும் வரை, முட்டி கீழே தான் போகக்கூடாது, திருநீர் வைக்கக்கூடாது. முட்டியில் வைத்து காதில் ரெண்டு காதுலையும் அணிஞ்சிட்டோம்னு சொன்னால் பதினாறு முறை நல்லா அணிஞ்சிடும். அந்த பதினாறு முறை குழைத்த நீர் பூசணும். அதாவது சுவாமி நம்ம பூசணுங்கிறதுக்காக தான் அவர் பூசிட்டு வர்றார். பிசைந்தணிந்த வெண்பொடி பீடு ஆர் நீடு ஆர் மாடு ஆறும் பிறை நுதல்.
நல்ல பெருமையும் புகழும் அந்த இடது பக்கம் மாடுன்னா அருகே இடது பக்கமும் நம்முடைய உமையையும் உச்சத்தான் நச்சி போல் தொடர்ந்து அவரெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றாருன்னா நடு பகல்ல போய் விரும்பி போறார் அந்த பிச்சை எடுக்க. அடர் வெண்கண் ஏறு ஊர் ஊரா நீள் வீதி பயில் ஓடும் ஒளிசை இசை வச்சத்தால் நச்சு சேர் வடம் கொள் கொங்கை மார்பர் வாரே தே நேரே மாலாகும். இப்படி ஒரு போய் இப்படி அழகா போறாருன்னா பிச்சை எடுக்க போறாரு. அப்படியே அங்க இருக்கக்கூடிய அந்த தாருகாவனத்து இருடிகள் எல்லாம் அப்படியே தன்னோட மால்னா மயக்கத்தை கொடுப்பாரு. அது என்னன்னா தான்ற ஆணவம் என்னைக்கு வந்துருச்சோ அன்னைக்கு பிடிச்சி முடிஞ்சு போச்சு. அதனால தான் அந்த இது என்னால் தான் என்ன என்னுடைய கற்பு நிலை எவ்வளோ பயங்கரம் பத்தியா அப்படின்னு நினைக்கும் போது தான் அந்த பிரச்சனையே வந்து சேரும். நாம் ஒழுக்கமாக வாழ்றதுங்கிறது நம்முடைய இயல்பு தன்மையாக இருக்கணுமே தவிர அது ஒரு விரதத்தன்மையாக இருக்கக்கூடாது. ஒரு இயல்பாகவே நம்ம நம்ம நல்ல எண்ணங்களோடவே இருக்கணுமே தவிர நான் நல்லா இருக்கிறேன், நல்ல எண்ணத்தோடு தான் வாழ்கிறேன், நான் நல்லவனாக இருக்கிறேன்ற சிந்தனை வந்தாலே அந்த ஆணவம் வந்துடும். அதனால தான் சுவாமி அந்த மயக்கத்தை நீக்கிறார். அப்படிப்பட்ட வசி அவனது இடம் கச்சத்தான் மிச்சி பூ கலந்து அந்த காற்றெல்லாம் வீசி அந்த பூவோட அப்படி நறுமணமும் வண்டுகள் இனமும் கார் ஆர் கார் ஆர் நீள் சோலை கழுமல நகரே. நல்ல நீர் மேகங்களும் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த கழுமல வளநகர். இப்படிப்பட்ட வளமையான நகர் தான் இந்த சீர்காழி திருக்கழுமலம். மூணாவது பாட்டு. திங்கட்கே தும்பைக்கே, திங்கள்னா நிலா, தும்பை மலர்கள் நல்லா சின்னதாக வெள்ளையாக இருக்கும். அது பிரச மலர்னு சொல்லுவாங்க. அது என்ன தேன் மலர், அது அப்படியே தேனாக இருக்கும், வெள்ளை வெள்ளையன்னு சின்ன சின்னதாக இருக்கும். திகழ்ந்திலங்கு மத்தையின் நல்ல ஊமத்தம்பு சேரே சேரே நீர் ஆக செறிதரு சுரநிதியோடு நல்ல கங்கையும் சேர்த்து அங்கை சேர்வு இன்றிக்கே அடைந்துடைந்த வெண்தலை பாலே மேலே மாலேய படர்வு உறும் அவன் இறகும். அதுனா அன்னத்தில் இருக்கக்கூடிய அன்னம் போய் தேடுப்பதில் அந்த இறகத்தையும் வைத்து கொண்டு வெண் தலை ஒன்று ஏந்திக்கிட்டு பொங்கு பே பொங்கு பேர் நஞ்சை சேர் புயங்கம். பாருங்க, திருஞான சம்பந்த பெருமானுடைய பதியத்தை பார்த்து பாடும்போதே இப்படி நான் இப்போ இந்த பதியம் எப்படிப்பட்ட பதியத்தை படிச்சிருக்காரு. அவன் இறகும் பொங்க பேர் நஞ்சை சேர் புயங்க மங்கள். புயங்கம்னா பாம்பு, அந்த நஞ்சு சேர்ந்த பாம்பையும் கொன்றையின் போதுன மலர் கொன்றை மலரையும் தாரே தாமேவி புரிதரு சடையன். இப்படிப்பட்ட சடையன் இடம் கங்கை ஏயும் பொற்பார் கலந்து வந்து பொன்னி காலே வாரே மேலே பாய். அந்த கங்கைக்கு நிகரான இந்த பொன்னி நதி காவிரி அந்த வாய்க்கால் வழியோடி எல்லா இடமும் பரவி இருக்கக்கூடிய கழுமல நகரே.
அண்டத்தால் எந்திக்கும் அமைந்து அடங்கு மண்டலத்து ஆரே வேறே வா நாள்வார் தேவர்கள். இந்த எட்டு திசையில் இருக்கக்கூடியவங்க மண்டலத்தில் இருக்கக்கூடிய அவர் அவர் இடம் அது எல்லாம் மண்டி போய் வென்றி போர் மலைந்து அலைந்த உம்பரும். அது என்னன்னா யாருமே முடியாத ஒரு நிலை, அவருடைய நிலைக்கு யாராலும் எட்ட முடியுமா? அதுதான் உம்பரும். அப்படிலாம் இருக்கக்கூடியவங்க. மாறு ஏலாதா தாம் மேவும் வலி மிகு புறம் எரிய முண்டத்தே வெந்திட்ட முடிந்து இடிந்த இஞ்சியும். இப்படிப்பட்ட தேவர்களை எல்லாரையும் துன்பப்படுத்துறாங்க இந்த முப்புராதிகளை. அது இஞ்சினா கோட்டை, அந்த அவங்களுடைய அந்த முப்புராதிகளுடைய மூவா மூதூர் மூதூர முடிவு செய்தான். அப்படிப்பட்ட ஒரு மூப்பே அடையாத ஒரு அப்படிப்பட்ட அந்த ப அவங்க அந்த முப்புறத்தையும் நாம சாமி என்ன பண்றாரு, மு முனிவு செய்தாரு. அப்படி ஒரே செகண்ட் அடிச்சுட்டார். செய்தவனது இடம் கண்டிட்டே செஞ்சொல் சேர் கவின் அழகு சிறந்த மந்திர காலே ஓவாதார் மேவு கழுமல வள நகரே. அப்படியே உரு ஏற்றுறது. அது என்ன மூச்சு காத்துல அப்படியே ஓம் சிவாய நம்ம அப்படி அப்படியே இட இடகலையில் எடுத்து வடகலையில் விட்டு, இடது மூக்குலேருந்து வலது மூக்கு, வலது மூக்குலேருந்து இடது, அதில் வந்து ஐ ஐந்து எழுத்து சொல்லிக்கிட்டே செய்வாங்க. அதான் உரு ஏற்றுதல்னு பேர். அப்படியே உள்ளத்தில் ஒரு உயிர் உயிராக இருந்து உற்றா உள்ள ஆவணம் செய்து அப்படியே பண்ணுறது. திக்கில் தேவு அற்று அற்றே. அது என்னன்னா எல்லா திக்பாலர்கள், அட்ட திக்பாலர்கள்னு சொல்கிறோம்ல, அதான் எட்டு திக்கு பாலர்கள், தேவுனா பாலர்கள். திகழ்ந்திலங்கு மண்டல சீர் ஆர் வீறு ஆர் போர் தரு போரார் தாருகன் உடல் அவன் எதிரே தாருகாவன அந்த தாருகாசுரனை அழிக்கிறார் சுவாமி. புக்கிட்டே உள்ள பூந்து புக்கிட்டே வெட்டிட்டே போய் போய்ந்து எழுந்த சண்டத்தி அப்படியே அவர் போய் தள்ளுறாரு சுவாமி. அப்ப சண்டத்தினா ஊழி தீ போல வருது போல பூ நீர் தீ கால் மீ, அதாவது ஐந்து பஞ்சபூதமும் புனர் தரும் உயிர்கள் திறம் சொக்கத்தே நித்தத்தே தொடர்ந்து மங்கை செங்க, அதான் காளி அப்படி இருக்கக்கூடிய தோடு ஏயாமே மாலோகம் துயர் களைவோனது இடம். அப்படிப்பட்ட அந்த ஆணவத்தை எல்லாம் காளியை நினைச்சு அந்த காளியெல்லாம் ஆணவத்தை குறைத்து அப்படிப்பட்ட அந்த ஸ்ரீகாளி அவங்களுடைய துயர் எல்லாத்தையும், இந்த மாலோக துயர்னா பரந்த இந்த அண்டத்தையும் அந்த துயரையும் நீக்கக்கூடியவருடைய இடம் சிவபெருமானிடம் தான். கைக்க போருக்கத்தே கனன்று மின்று கண்டலை காடே ஓடே ஊரே சேர் கழுமல வளநகரே. அந்த படம் அப்படியே மாதிரி அழிக்க வந்தது எல்லாத்தையும் அந்த காடுகள்லாம் காடுகளும் மேடுகளுமா நிறைந்து இருக்கக்கூடிய கைப்போர் அந்த அத்தனையும் காணி புறங்காக்கும் இந்த கழுமலம். எவ்வளவு தீது வந்தாலும் அதை எல்லாத்தையும் நீக்கக்கூடிய கழுமலம். செற்றிற்றே வெற்றி சேர் திகழ்ந்த தும்பி மொய்ப்புறும் சேரே வாரா நீள் கோதை தேரிலை பிடி அது ஆய்.
ஒற்றை சேர் முற்ற கொம்புடை தடக்கன் முக்கன் மிக்கு ஓவாத பாய் மாதனத்து உரு புகர் முக இறையை. அது என்ன, விநாயகர் தோன்றின வரலாறு வருது. விநாயகர் எப்படி தோன்றினாரு? பெற்றிற்றே மற்ற இப்பார் பெருந்து மிக்க துக்கம் பேரா நோய்தாம் ஏயாமை பிரிவு செய்தானிடம். மிகப்பெரிய நோய், இப்போ கொரோனா மாதிரி இருந்தால் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது எல்லாத்தையும் இந்த பாரெல்லாம் கஷ்டப்படுது துக்கம். இப்போ சாமி என்ன பண்ண எல்லாத்தையும் நீக்கும்படியாக செய்யக்கூடியவர் பிரிவு செய்தாவனது இடம். கற்றிட்டே எட்டு எட்டு கலைத்துறை கரை செல காணாதாரே சேதார் மெய் கழுமல. அதாவது மற்றொரு சேர இயலாததான் அது. இந்த இந்த ஊருக்கு யாராலையுமே ஒரு இணையாக சொல்ல முடியாத அப்படிப்பட்ட ஊர், சேர்த்து கூட பார்க்க முடியாது அப்படிப்பட்ட. ஏன்னா எட்டு எட்டு அறுபத்தி நாலு கலைகள் நிரம்பி இருக்கக்கூடிய இந்த கழுமலம் வளநகர். பத்தி பேர் வித்திட அன்பு, பக்தின்றது நம்ம காட்டுறது, உயிர்கள் காட்டுறது அன்பு, இறைவன் மேலே காட்டுறதுக்கு பக்தி. பக்தி பேர் வித்திட்ட பரந்த ஐம்புலன்கள் வாய், அது அஞ்சு புலங்கள்லேயே சுவாமி நினைக்கணும் இல்லையா, அது இல்லாமல் போய் பாலே போகாமே காவா பகை அரும் வகை, அப்படியே இறைவனை விட்டு போகாதபடியா உலகத்தினுடைய இச்சை வழி போகாமல் இறைவனை நினைத்து அதற்கு வழி கொடுக்கக்கூடிய நினையா முத்திக்கு ஏவிகத்தே முடிக்கும் முக்குணங்கள் வாய மூடா ஊடா நாள் அந்த கரணமும் ஒரு நெறியாய். அதாவது உடல்ல பஞ்சபூதம் இந்த ஐம்புலன் வழி போகாம அந்த கரண வழியில போறது. அது என்னன்னா உடல் வழி போகாது, உயிர் உயிருக்குரிய புறகணங்கள் வந்து போகாம அந்த கரணங்களால வழியில உயிரை செலுத்துதல், அதுதான் விஞ்ஞானம் பெறறதுக்கான வழி. சித்திக்கே உய்த்திட்டு திகழ்ந்த மெய்ப்பரம்பொருள் சேர்வார் தாமே அப்படி சொல்ற. அப்ப அவங்க தான் மெய்ப்பொருளான சிவபெருமானை சேர முடியும். தானா செய்யும் அவன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவனுடைய அந்த வாழ்க்கையிலிருந்து உலக வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு இறைவனுடைய திருவடியை சேர்க்கக்கூடிய உரையும் இடம், அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய இடம். கத்திட்டோர் சட்டங்கம் கலந்திலங்கு நல் பொருள் காலே ஓவாதார் மேவும் கழுமல வளநகரே. ஒரு பக்கம் வேதம் ஓதுபவர்கள், ஒரு பக்கம் இடைவிடாது தியானிப்பவர்கள், இந்த மாதிரி ஒரு அன்பர் கூட்டம் நிறைந்த இந்த கழுமலம். செம்பைச்சேர் இஞ்சி சூழ் நெறித்திலங்கு பைம்பொழில், செம்பு உலகத்தால் செய்யப்பட்ட கோட்டை எது? அந்த ராவணனுடைய அரண்மனை. செறிந்திலங்கு பைம்பொழில் நல்ல சோலைகள் சூழ்ந்த சேர வாரா வாரி திரை எரி, நல்ல கடல்ல அலை அடிக்கக்கூடிய ஒரு பக்கம், அப்படிப்பட்ட நகர் தான் இலங்கை. அதற்கு இறைவன் யாருன்னு சொன்னா, இறைவன் மன்னன்னு ஒரு பொருள் இருக்கு, அதான் ராவணன்.
இம்பர்க்கு ஏதம் செய்துட்டு, இந்த இம்பர்னா அம் உம்பர்னா வானத்தில் இருக்கவங்க, இம்பர்னா இவ்வுலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கெல்லாம் துன்பம், ஏதம்னா துன்பம் செய்துட்டு இருந்து அரண் பயின்ற வெற்பு. சுவாமி இருக்கக்கூடிய மலை கைலாயத்தில் கை வைக்கலாமா? ஏறார் பூதேர் ஒரு பாதத்து எழில் விரல் அவன் நிறுவிட்டு போய் தூக்குறார் தேரிலிருந்து. உடனே என்ன பண்ற சுவாமி ஒரு விரல்லாம் வச்சாரு. அம் பொன் பூன் வென்றி தோல் அழிந்து, அவன் வெட்டி தோல் அப்படி நசுங்கி வந்தனம் செய்தார்க்கு. உடனே சுவாமி கும்பிடுறார், வந்தனம் வந்தனம். ஆறார் கூர்வாள் வாழ்நாள் அன்று அருள் புரிவனது இடம். நல்ல சந்திரகாந்த வாழ் கொடுக்குறாரு, வாழ்நாளும் கொடுக்குறாரு. போடா நல்லா இருந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு வாடா அப்படின்னு சொல்லி வாழ்நாளும் கொடுக்குறாரு. கம்பத்து ஆர் தும்பி தின் கவுள் சொரிந்த மும்மதம், நல்லா பெரிய கம்ப மத யானை, இப்படி இப்போ தும்பினா யானை, அதுதான் அதில் வந்து என்ன பண்ண அந்த கன்னத்தில் இப்போ செவுளில் விடுறான்றாங்க பாருங்க. செவுள் தான் எங்கள் இடத்துல கவுல்னு சொல்றாரு நம்ம ஞானசம். ஆக பழைய பேர் வந்து கவுல். அந்த காது கீழே இருக்கக்கூடிய பகுதி அதில் அப்படியே மத நீர் சொரிதான் சொரிந்து காரார் சேறு ஆர் மா வீதி கழுமல வளநகர். அவ்வளோ யானைகளும் அதில் மத நீர் கீழே கொட்டி ஒரே சேறு மாதிரி கிடக்குதான். அப்படிப்பட்ட கழுமல வளநகர். இப்போ யானைகள் இப்படி இருக்குன்னா அப்போ அது எவ்வளவு வளமான காடுகள் இருந்தால் அப்படி இருக்கணும். அது பன்றி கோலம் கொண்டு இப்படித்தடம் பயின்றிட பானாம் ஆறு ஆனாமே அப்பறவையின் உருகொல. நல்ல நீர்மேற்கிற தாமரை மேற்கூடிய பிரம்மனும் பன்றி வராக அவதாரம் எடுத்து அப்படியே பூமியை குடஞ்சிட்டு போற திருமாலும் ஒன்றிட்டே அம்பு சேர் உயர்ந்த பங்கையத்து அவனோ அவனோதான் ஓதான் அத்து உணராது உருவினது அடிமுடியும். இந்த ரெண்டு பேரும் தாமரையில் இருக்கிறவரும் பிரம்மனும் திருமாலும் போய் பார்க்குறாங்க. அப்பா எப்படியாவது பிடிச்சிடலான்னா இப்போ உணரவே முடியல, உருவே அறிய முடியல. அப்போதான் தேசத்தால் வேறொரு ஆகாரம் தெரிவு செய்தானதிடம். உடனே சுவாமி பார்க்குறாரு, சரி நம்மளை காணணும்னு வந்துட்டாங்க, அதனால நம்ம காட்டிடுவோம் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க ஐந்தெழுத்து சொல்றதுனால அவங்களுக்கு காட்டுறாரு. ஏதும் ஒன்றும் அறிந்திரநாயின் ஓதும் நாமம் ஐந்தெழுத்து. அந்த ஐந்தெழுத்து சொன்ன உடனே சுவாமி காட்சி கொடுக்கும். எப்படி கொடுக்குறாருன்னா, ஓர் ஆகாரம்னா தீ ஒன்றுனா கொடுக்குறாரு. அதில் அப்படியே அண்டமெல்லாம் பரவி இருக்கக்கூடிய நெருப்பு வடிவமாக சுவாமி கொடுக்குறாரு. செய்தவன்றம் கன்றுக்கே முன்றிக்கே கலந்து இளம் நிறைக்கவும் காலே வாரா மேலே பாய் கழுமலவர நகரே. நல்ல கன்றுகள் எல்லாம் முற்றத்தில் எப்படி நிறைஞ்சு அப்படியே கடை ஆண் கன்றுகள் இருக்கக்கூடியமா இப்போ பாரா அவ்வளவு பசு கூட்டங்கள் இருக்கக்கூடியது. அந்த இந்த நீர் வயல்கள் எல்லாம் காலே அப்படியே அந்த வயலில் அப்படியே பாயும். அப்படிப்பட்ட இந்த கழுமல வளநகர்.
தட்டு இட்டே முட்டிக்கை தடுக்கு இடுக்கி நின்று உலா தாமே பயனாதே நாளும் சமனோடு உழல்வரும். தட்டுன்னா கையில் கையில் தட்டு எடுத்துக்கிட்டே போவாங்க, அந்த வேற எதுலேயும் சாப்பிட மாட்டாங்க, அந்த தட்டுல இருந்து சாப்பிடுவாங்க. அப்புறம் தடுக்கு இடிக்கினா பாய் எப்பயுமே அவங்களுக்கு படுக்கான பாய் தடுக்கு, அது வந்து அப்படி கணத்து இதில் கம்மங்கூட்டில் போய் சொருகிக்கிட்டு அப்படியே போய்கிட்டே இருப்பாங்க. எங்கேயும் அந்த பாயில் தான் படுப்பாங்க, அந்த பாத்திரத்தை தான் சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய தாமே பேணாதே நாளும் சமணனோடும் உழல்வாவரும் அப்படியே இந்த மாதிரி சமணர்களோடு இருக்காங்களே அவங்க. இட்டத்தால் அந்தம்தான் அது அன்று அது அன்று நின்றவர்க்கு ஏயாமை வா எது சொல் இலை மலி மருதப்பூ புட்டத்தை அட்டிட்டு புதைக்கும். அதாவது அருவம் இதெல்லாம் இதில் அப்படியே அருவம் தான், வேற எதுவுமே கடவுள் இல்லை, அப்படியே அருவத்தையே நினைச்சிட்டு இருப்பாங்க. அது புட்டம்னா பின்பகுதி. அதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மருதம் பூவை எல்லாத்தையும் இலை அதோட சேர்த்து கட்டியிருப்பாங்க இவங்க, அப்படி மலி அதை வந்து மறைச்சிருப்பாங்களாம். மெய்கொள் புத்தரும் அப்படிப்பட்ட புத்தர்களும் போல் வார்த்தாம் ஓராமே போய் புணர்வு செய்தான் இடம். அதுதான் போல்வார் ஓராமே போய் புணர்வு செய்தார் நமது இடம். போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியன். அது மாதிரி அவர் அவரிடத்திலையும் சாமி அவரை நுகரும்படி செய்கிறார். கட்டிக்கால் வெட்டி தீ கரும்பு வந்த பைம்புணல். எப்படி பாருங்க, அந்த கரும்பு வெட்டி வெட்டி அந்த கரும்பு சாறு அப்படியே புனல் மாதிரி சாறை அப்படியே பாய்தான். எங்க காலே வாரா மேலே பாய் கழுமல வளநகரே, அப்படியே வயக்காலெல்லாம் கரும்பஞ்சாறு அப்படியே போய் ஒழுகுதான். அப்படிப்பட்ட வளநகர். பதினோராவது பதிகம் பதிகம் நிறைவாகுது. கஞ்சத்தேன் உண்டிட்ட கழித்து வண்டு, நல்லா கஞ்சத்தேன்னா தாமரையில் இருக்கக்கூடிய வண்டுகளை நல்லா உண்டு கழித்து மகிழ்ந்து சண்பக காணே தேனே, ஒரு பக்கம் சண்பக மலர், ஒரு பக்கம் தாமரை, இந்த ரெண்டு தேனும் ரெண்டு பலவிதமான மலர்களை சாப்பிட்டு ரெண்டு பக்கம் சாப்பிட்டு ரெண்டு பேரும் சண்டை போடுமா பாருங்க. ஒரு ஒன்றுக்கு இது சாப்பிடணும் ஒரு ஒரு பலம், அந்த ஒன்றுக்கு அது சாப்பிடணும், ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. போராறும் கழுமல நகர் கிரையை, அப்படிப்பட்ட போர் புரி அவ்வளவு வளமான இந்த கழுமல நகருடைய சிவபெருமானை தஞ்சை சார் சண்பை கோன், தஞ்சைனா தஞ்சமாக சரணாக அப்படியே பெருமானேன்னு இருக்கக்கூடிய இந்த சண்பைன்றது சீர்காழியை குறிக்கக்கூடிய கோன்னா மன்னன் யாரு, ஞான சம்பந்தர் சொல்றார் தன்னை. சண்பை கோன் சமைத்த, சமைத்தனா ப்ரிப்பரேட் பண்றது. இதை வந்து இந்த இந்த பதியத்தை கொடுத்தோம். அப்படியே இணைத்தல் சேர்த்தல் தான் சமைத்தல்னு சொல்லுவோம். அப்படி வழங்கிய தொகுத்து கொடுத்த சமைத்த நல் கலைத்துறை தாமே போல்வார் தேன்னேர் ஆம் தமிழ் விரகன். தேனு மா விட அப்படி சொல், தேனுக்கு நிகரான இந்த தமிழ் மாலை, அதை நான் விரகன் தமிழ் வித்தகன் சொன்ன இந்த மொழிகளை எல்லாம் எஞ்ச தேவி இன்றிக்கே இமைத்து இசைந்து அமைத்த கொண்டு.
ஏழு ஏழு நாலு மூன்று ஏழு பிளஸ் ஏழு பிளஸ் நாலு பிளஸ் மூணு இருபத்தி ஓரு பன்முறைகள்ல பா இயல் இசை இசை இயல்பா வஞ்சத்து எய்வு இன்றிக்கே மனம் கொள பயிற்றுவார். மன மனசுல வஞ்சகம் இல்லாம இந்த இருபத்தோரு பன்முறைகளையும் இதை பாடி நம்ம பயிலலாம். அப்படிப்பட்டவர் மார்பே சேர்வாள் வானோர் சீர் மருதி நுதல் மடவரலே. அப்படிப்பட்டவங்க வந்து இந்த திருமகள் வந்து எப்போதும் நிலைத்து இருக்கக்கூடிய செல்வம் நெடுமாடம், அப்படிப்பட்ட புகழும் செல்வமும் பெற்று நீடூழி வாழ்வார்கள்னு சொல்லி பதியத்தை நிறைவு செய்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.